உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும் என வத்சலா தன் கணவன் ராமச்சந்திரன் லேப்டாப் பையோடு ஆபீஸுக்கு புறப்பட்டு கொண்டிருந்த போது கேட்டாள். என்றும் இல்லாத அதிசயமாக அவர் ரூமின் கதவருகே அவரை எதிர்பார்த்து அன்று அவள் காத்திருந்தாள். 22 வருடங்களாக தம்பதியாக அதே வீட்டில் அவர்கள் இருந்தாலும் இருவரும் மனதளவில் நெருங்காமல் விலகியே இருந்தார்கள். இந்த ரகசியம் அவர்கள் இருவருக்குள் மட்டுமே இருந்தது. மிகச் சிரமமான காரியம் என்றாலும் இருவரும் எதிரும் புதிருமாக இருப்பதை வெளிக்காட்டிக் கொண்டதே இல்லை. அத்தனை தத்ரூபமாக வெளி உலக வாழ்க்கையில் நடித்தனர். ராமச்சந்திரனின் அம்மா, காலா காலத்துல பேரம்பேத்தின்னு எடுத்தாதானே எங்களுக்கும் பெருமை, எத்தனை நாளு ரெண்டு பேராவே இருக்க போறீங்க என்று அடிக்கடி தொணத்தொணத்ததை தாங்காமல் அவர் சில முறை வத்சலாவிடம் நெருங்கியிருக்கிறார். இல்லை இல்லை, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் அவள் அவரை தொட அனுமதித்திருந்தாள். மாமியாரின் ஆசை பாதி நிறைவேறியது. பேரன் இல்லை, பேத்தி மட்டுமே பிறந்தாள். பெயர் காவ்யா. வத்சலா ராமச்சந்திரனின் மாமன் மகள்தான். ஆனால் ராமச்சந்திரன் காதலித்தது வேறொரு பெண்ணை. சொந்தம் விட்டு போயிடக்கூடாது, இமாலய அளவுக்கு சொத்துக்கள் கைமாறிடக்கூடாது, கையில நெய்ய வச்சுக்கிட்டு வெண்ணைக்கு அலைவாங்களோ என்று பல காரணங்களையும் உதாரணங்களையும் சொல்லி அவர்கள் இருவரையும் வலுக்கட்டாயமாக மணவாழ்க்கையில் இணைத்து விட்டனர் இரு வீட்டாரும். பேருக்குத்தான் திருமணமானதை தவிர வத்சலாவும் ராமச்சந்திரனை என்றுமே வாழ்க்கை துணையாக நினைத்து பார்த்ததில்லை. கல்லூரியில் சேர்ந்தவுடன் அங்கிருந்த ஒரு இளம் விரிவுரையாளர் மேல் அவள் மனம் சென்றது. இருவரும் பழக ஆரம்பித்திருந்தனர். இருவருக்கும் இடையே காதல் அரும்ப ஆரம்பித்த விஷயம் லேசாக கசிய ஆரம்பித்தது. அரசல் புரசலாக இதை கேள்விப்பட்டுத்தான் அவள் வீட்டில் அவளை ஜாதி பிரச்சினை, அந்தஸ்து என பலவேறு காரணங்களைச் சொல்லி அழுது தற்கொலை நாடகமிட்டு அவளை நன்றாக பிரெயின் வாஷ் பண்ணி இந்த கல்யாணத்தை அவசர அவசரமாக முடித்து வைத்திருந்தார்கள். இந்த விவரங்கள் ஏதும் ஊருக்கு தெரியாது, வீட்டு வேலை செய்பவர்களுக்கும் கூட தெரியாமல் பார்த்து கொண்டார்கள். முதலிரவில் வத்சலா ராமச்சந்திரன் இருவருமே தனக்கு இந்த திருமணத்தில் இஷ்டம் இல்லை என கோரசாக ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டார்கள். பேருக்குத்தான் திருமணமே தவிர தனக்கு எந்த விதத்திலும் இந்த திருமணத்தில் நாட்டமில்லை என வத்சலா ஸ்ட்ரிக்டாக சொல்லிவிட்டாள். ஆனால் பெற்றோர்களுக்காகவும் உலக நியதிக்காகவும் இருவரும் ஒருமித்த ஜோடி போல உலா வந்தனர்.
அவர்களுடைய ஜோடி பொருத்தத்தை பார்த்து ஊரே கண் போட்டது. அவர்கள் வெளியே கல்யாணம் கார்த்தி என எதற்கு சென்றாலும் ஒவ்வொருவர் பார்வையிலும் அவ்வளவு பொறாமை தெரியும். அத்தனை பொருத்தம் இருப்பதாக அனைவரும் பேசிக்கொண்டனர். பிரபலமான பத்திரிகை இவர்களை லட்சிய தம்பதிகளாக அட்டைப்படத்தில் கூட போட்டு காட்டியது. நடிப்பில் பெரிய நட்சத்திரங்களையே தோற்கடிக்கும் விதத்தில் போஸ் கொடுத்து தங்கள் அந்யோன்யத்தை நடித்து காட்டினர் இருவரும். ஒரு வருடம் மேட் ஃபார் ஈச் அதர் போட்டியிலும் லயன்ஸ் கிளப் இவர்களை தேர்ந்தெடுத்து கௌரவித்தது. மகள் காவ்யா வயிற்றில் உண்டானவுடன் தனி படுக்கையறைக்கு மாறியவள்தான் வத்சலா. இன்னும் அப்படியேதான் அது நீடிக்கிறது. வத்சலா தன் கவனத்தை குழந்தையை வளர்ப்பதிலேயே செலவிட்டாள். ராமச்சந்திரனுடன் கழித்த ஒரு சில நாட்களிலேயே அவளுக்கு அந்த மாதிரி ஆசைகள் எல்லாம் விட்டு போயிற்று. அவனை நெருங்க விடாது ஏதோ ஒன்று அவளை தடுத்து கொண்டே இருந்தது. பெற்றோர் மீது இருந்த கோபம், இந்த சமூகத்தின் மீது இருந்த கோபம் அனைத்தும் அவளை அப்படி செய்ய வைத்தது. காவ்யா அம்மாவுடன் நன்றாக ஒட்டி கொண்டாள். எப்போதாவது டேடி கூப்பிட்டு கிஃப்ட் கொடுக்கும்போது மட்டும் வாங்கி கொண்டு thank you என சொல்வதுடன் சரி. இப்போது இத்தனை நாட்களுக்கு பிறகு தன் கணவனை பார்த்து பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிட்டது. அதுவும் மகள் காவ்யாவினால். காவ்யா இப்போது என்ஜினியரிங் காலேஜில் படித்துக் கொண்டிருந்தாள். புத்திசாலி பெண். தந்தைக்கும் தாய்க்கும் இடையே நடக்கும் பனிப்போர் அவளுக்கு மெதுவாக புரிய வந்தது. மெல்ல மெல்ல தாயின் முந்தானையிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டாள். கல்லூரியில் பல தோழிகள், வெளியுலக வாழ்க்கை, தன் வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற தீர்மானத்தையும் அவளுக்கு அது தந்தது. அனில் சர்மா, வடக்கத்திய வாலிபன், அவளுக்கு காலேஜில் 2 வருடம் சீனியர். அவர்களின் நட்பு காதலாக மாறியது. ஒரு நாள் வத்சலாவிற்கு அவனை அறிமுகப்படுத்தினாள் காவ்யா. அவன் பார்வையிலிருந்தே வத்சலா புரிந்து கொண்டாள். ஆனால் மிகவும் கடுப்பானாள். இவன் காவ்யாவுக்கு கொஞ்சமும் பொருத்தமா இல்லையே. அவ எவ்வளவு செவப்பு, இவன் கரேன்னுல இருக்கான். அவ வடவடன்னு மெலிந்த உடல்வாகு, இவன் குட்டையா இல்லாட்டினாலும் அவ உயரத்தை விட ஒரு இன்ச்சு கட்டையாகவே இருந்தான். இதெல்லாம் சம்மதிச்சாலும் கூட அவன் வேற பாஷை பேசுறான். எல்லாத்துக்கும் மகுடம் வச்சாது போல இவங்க அந்தஸ்து எங்க, அவன் அந்தஸ்து எங்க, ஏணி வச்சாலும் எட்டாது என தெளிவாக தெரிந்தது. ஆனால் அவன் நல்ல வேலையில் இருப்பதாகவும் இருவருக்குள்ளும் அட்டகாசமான புரிதல் இருப்பதாகவும் இருவரும் சேர்ந்தே அவளிடம் சொன்னார்கள். இத்தனை நாள் அப்படி இப்படி என இருந்த விஷயம் முதல் நாள் வெட்ட வெளிச்சமாகி இருந்தது.
காவ்யா தன் தாயிடம் தான் அனிலை மணந்து கொள்ளப் போவதாகவும் டேடியிடம் சொல்லும்படி எல்லாம் கெஞ்சவில்லை. மாறாக உத்தரவு பிறப்பிப்பது போல இன்ஃபர்மேஷனாக அறிவித்து விட்டு போனாள். வத்சலா அதிர்ந்து போனாள். தனிப்பட்ட முறையில் அவளால் என்ன முடிவெடுக்க முடியும்? காவ்யாவிற்கு தந்தை என்று ஒருவர் அந்த வீட்டிலேயே இருக்கிறாரே, அவரை கலந்து ஆலோசிக்காமல் தன்னிச்சையாக முடிவெடுக்க இயலுமா? அப்படி செய்தால் அவர்கள் குட்டு வெளிப்பட்டு விடுமே, 4 பேர் என்ன சொல்வார்கள் என ஏதேதோ நினைத்து கலங்கினாள். அதற்காகத்தான் இன்று அவர் ஆபீஸ் போகும் முன் தயங்கி தயங்கி, முக்கியமான விஷயம், கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பேசுவோமா என கேட்டாள் வத்சலா. நிச்சயமாக அவர் கன்னா பின்னாவென கத்தி ஊரை கோட்டி வெடிக்கப் போகிறார் என எதிர்பார்த்த வத்சலா ஏமாந்தாள். ஓ சரி, பேசலாமே என அமைதியாக உட்கார்ந்தார் ராமச்சந்திரன். வத்சலா எல்லா விவரங்களையும் அவரிடம் சொன்னாள். நீ என்ன நினைக்கிற வத்சலா, உன் ஒப்பீனியன் என்ன என கேட்டார் ராமச்சந்திரன். வத்சலா ஷாக் ஆனாள். பல ஆண்டுகளுக்கு பிறகு அவர் அவள் பெயரை சொல்லி அழைக்கிறார். இத்தனை நாட்கள் ஒருவரை ஒருவர் தொண்டையைச் செருமியும் சுவற்றை பார்த்து பேசியும் காலத்தை கடத்தி வந்திருந்தனர். எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு, ரெண்டு பேருக்கும் பொருத்தமே இல்லாத மாதிரி இருக்கே என்றாள் வத்சலா. நான் தெளிவா இருக்கேன் வத்சலா. நமக்குள்ள வெளியுலக பார்வைக்கு நல்ல ஜோடி பொருத்தம் இருந்துச்சு. அந்தஸ்துல ரெண்டு பேருமே சமமா இருந்தோம். படிப்புல கூட குறைச்சலே கிடையாது. கல்யாணத்துக்கு இந்த பொருத்தங்கள் மட்டுமே போதும்னு பார்த்துதான் நம்ம கல்யாணத்தை ரெண்டு பெற்றோர்களுமே சேர்ந்து செஞ்சு வச்சுட்டாங்க. எப்படி வாழறோம்னு உனக்கே தெரியும். இதே போல இந்த பொருத்தங்களை மட்டும் பார்த்தா நம்ம பெற்றோர்கள் மாதிரியே நாம காவியாவை கண்டிக்க வேண்டியதுதான், அனில மறக்க சொல்ல வேண்டியதுதான். உன் அண்ணன் மகனுக்கோ இல்ல என் தங்க மகனுக்கோ கூட அவளை அவசர அவசரமா பேசி கட்டி கொடுக்க வேண்டியதுதான். நல்லா யோசிச்சு பாரு, நம்ம கிட்ட இல்லாத ஒரு பொருத்தம், ஒரே பொருத்தம், மன பொருத்தம் அவங்க ரெண்டு பேர்கிட்டே இருக்கு. இத பத்தி நீ என்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் பேசுவேன்னு எனக்கு தெரியும். அனில் காவ்யா விஷயம் என் காதுக்கும் வந்தது. டிரைவர் எல்லா விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டான். அனில பத்தி நல்லா விசாரிச்சேன். நல்ல குடும்பத்து பையன். அவன் அப்பா அம்மா ரெண்டு பேருமே உண்மையான மனமொத்த தம்பதிகளா இருக்காங்க. ரொம்ப சின்ன வருமானம்னாலும் பார்த்து பார்த்து வளர்த்து படிக்க வச்சிருக்காங்க. கெட்ட பழக்கம் எதுவும் இருக்கிறதா தெரியல. ஜோடி பொருத்தத்தை பார்த்தா இப்படி ஒரு நல்ல மனசுள்ள பையன் நம்ம மகளுக்கு கிடைப்பானாங்கிறது சந்தேகம் தானே. நமக்கு கிடைக்காத ஒரு இனிய இல்லறத்தை ஏன் நாம நம்ம மகளுக்கு அமைச்சு கொடுக்க கூடாது?
ஓ, இந்த ஆங்கிள்ல நீங்க நினைப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் அது போல நினைச்சு கூட பார்க்கல. நம்ம பெத்தவங்க ஒரு டெம்ப்ளேட்டை ஃபாலோ பண்ணி எல்லாரும் செய்யறத செஞ்சாங்க. அதே போலத்தான் நாமும் செய்யணுமோன்னு நான் நினைச்சு தடுமாறிட்டேன். 4 பேர் என்ன சொல்வாங்களோன்னு என வத்சலா தொடர, வத்சலா, நமக்கும் வயசு 45 தாண்டிடுச்சு. வயசாகிற அடையாளங்கள் அங்கங்க வர ஆரம்பிச்சிடுச்சு. கிடைக்காததை நினைச்சு விலகி இருப்பதை விட கிடைச்சதை கொண்டு திருப்தி அடையாம போயிட்டோமேன்ற விவேகம் ரொம்ப லேட்டா எனக்கு வந்திருக்கு. இருந்தாலும் உன் மனநிலை தெரியாம நான் உன்னை எப்பவும் நெருங்க விரும்பினதே இல்லை. ஆங்கிலத்துல ஒண்ணு சொல்லுவாங்க, don't judge a book by its கவர்னு. அது போலத்தான் நம்ம திருமணமும் வெளிப்புற வாழ்க்கைக்கு நல்லா இருந்துச்சே ஒழிய மனப்பொருத்தம் இருக்கான்னு ரெண்டு வீட்டாருமே நினைக்கல. அது அவங்க ஃபாலோ பண்ண டெம்ப்ளேட், அவங்களையும் குத்தம் சொல்ல முடியாது. ஆனா இப்போ காலம் மாறி போச்சே என ராமச்சந்திரன் பேசிக்கொண்டே போக வத்சலா நெகிழ்ந்து போனாள். ராமச்சந்திரனிடம் என்ன குறை இருந்தது? பார்க்க போனால் அவள் காதலித்து திருமணம் செய்ய முடியாமல் போன அந்த கல்லூரி விரிவுரையாளரை விட எல்லா விதத்திலையும் உயர்ந்தவர்தான். எப்போதோ படித்தது ஞாபகம் வந்தது. இருவர் ஓரடி நெருங்கினால் இடைவெளி 2 அடி குறைகிறது, ஓரடி நகர்ந்தால் 2 அடி கூடுகிறது. வத்சலாவின் கண்களில் நீர் துளிர்த்தது. இந்த விஷயத்த இனிமே என்கிட்ட விட்டுடு, கவலைப்படாத, நான் காவியாட்ட பேசுறேன் என புறப்பட்டு போனார் ராமச்சந்திரன். ஊரே வியக்கும்படி காவ்யா அனில் திருமணம் நடந்தது. ராமச்சந்திரனும் வத்சலாவும் ஓடி ஆடி உபசரித்தனர். ஒருவரை ஒருவர் பரிகசித்தார்கள், சீண்டினார்கள். பார்த்தவர்களில் ஒருவர் சொன்னார், வத்சலா ராமச்சந்திரன் ஜோடிய பாருங்க, இன்னைக்கு தான் கல்யாணம் செஞ்சுக்கிட்டவங்க போல எவ்வளவு உற்சாகம், அன்னைக்கு இருந்த உற்சாகம் இன்னைக்கும் தொடருதே என வியந்தனர். அவர்களுக்கு தெரிய நியாயமில்லை. மனத்தளவில் அவர்கள் இருவருக்கும் இன்றுதான் திருமணம் முடிந்திருந்தது என்று.